ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குட் ஈவினிங். எல்லாருக்கும் நமஸ்காரம். எல்லாருக்கும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். Happy vishu. இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்றைக்கி விஷு வந்து விஷு வருஷப்பிறப்பு ரெண்டும் ஒன்றா வருது இல்லையா? முதல் நாள் நைட்டே வந்து விஷு கனிகள்லாம் எல்லாம் வச்சிடுறது வழக்கம். அதான் இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறோம். வந்து ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா டேபிளில் துணியை விரிச்சிட்டு மேலே கண்ணாடி வச்சு அதில் வந்து உருளியை வச்சு அதில் ஒன்று ஒன்றா வந்து வைக்கலான்ட்டு இப்போ நான் வந்து வைக்க ஆரம்பிச்சிருக்கேன். முதல் நாள் நைட்டே வந்து ரெடி பண்ணியாச்சு. கோலம் இல்லாமல் கோலத்துக்கும் வந்து அரைச்சி சுவாமிக்கிட்ட கோலம் போட்டுட்டு இப்போ ஒன்று ஒன்றா வந்து வச்சுட்டுருக்கேன். சுவாமி கிருஷ்ணரோட படம் ஒன்று அதில் விக்கிரகம் வச்சுட்டு தேங்காய் ரெண்டு, அதாவது ஒரு மூடி ஒரு தேங்காய் உடச்சிட்டு அதில் ஒன்றுத்தில் வந்து மொச்சையும் ஒன்றுத்தில் வந்து துவரம்பருப்பு, இந்த மாதிரி ஒன்று ஒன்றா ஒரு பாத்திரத்தில் சில்லறை, ஒரு பாத்திரத்தில் வந்து விபூதி, குங்குமம், பழம், எல்லா பழமுமே வந்து வைக்கலாம். நம்ம முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா பலாப்பழம், மாம்பழம், வாழைப்பழம் இது ரொம்ப முக்கியம். அப்புறம் பாக்கி நமக்கு எது கிடைக்கிறதோ அது எல்லாம் வைக்கலாம். அப்புறம் வெத்தனையும் வெள்ளரி பழம் இருக்கு இல்லையா, அது வந்து வைக்கலாம். விஷுக்கனிக்காக அது வந்து வைக்கலாம். ரொம்ப விசேஷம் அதுதான் முக்கியமாக. இப்போ அதெல்லாமா வச்சு பூவெல்லாமும் சாத்தி ஒன்று ஒன்றா அப்படியே வந்து நான் வச்சுட்டுருக்கேன். அப்படியே வைக்க வைக்க உங்களுக்கும் வந்து அப்படியே வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து எல்லாமே வந்து வச்சுருக்கேன். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கல் உப்பு, மொச்சை, விபூதி, குங்குமம், மஞ்சள் இதெல்லாம் வந்து முக்கியமாக வந்து வைக்கணும். அதெல்லாமும் வந்து வச்சுருக்கேன். விளக்கும் வந்து இந்த பக்கம் வச்சுருக்கேன். சுவாமிக்கு வந்து மல்லிகைப்பூ, துளசி எல்லாமே கலந்த மாதிரி ஒரு மாலையும் வந்து வாங்கி போட்டிருக்கு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நகை ஏதாவது வைக்கணும், அதுவும் வந்து ஒரு செயின் வந்து போட்டிருக்கு. சில்லறை பைசா நமக்கு என்னெல்லாம் எங்கெங்கே இருக்கோ அது சுவாமிக்கு அதெல்லாம் வந்து கூட நம்ம வைக்கலாம். சுவாமிக்கு புது வருஷங்கனால எல்லா வருஷமும் நமக்கு இந்த மாதிரி நிறைஞ்சி எப்போவும் நிற்கணும் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து எல்லா வருஷமும் இந்த மாதிரி வந்து வைக்கிறது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா இப்போது எல்லாமே ஃபுல்லாக வந்து எடுத்து வச்சாச்சு. நைட்டே வந்து வச்சாச்சு. விளக்கெல்லாமும் ரெடி பண்ணி எடுத்து வச்சிடணும். காலையில் தான் நம்ம தூங்கி எழுந்து வந்தது நேராக வந்து சுவாமிக்கிட்ட வந்து விளக்கேற்றி ஊதுவத்தி இதெல்லாம் கற்பூரமெல்லாம் வந்து காட்டுறது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் நைட்டு எல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. இதை இப்போ நீங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு 4:30 மணி அடுத்து நான் எழுந்து வந்து விளக்கெல்லாம் வந்து ஏற்றிட்டேன். விளக்கு ஏற்றி காலையில் வந்து ஊதுவத்தியும் காமிச்சிட்டு கற்பூரமும் வந்து காமிச்சாச்சு. அதுக்கப்புறமா தான் நம்ம சமையல்லாம் பண்ணி நைவேத்தியம் பாயசமெல்லாம் எதை வைக்கிறோமோ அதை வச்சு நைவேத்தியம் பண்ணுறது. இப்போ காலையில் நம்மளோட விஷுக்காக வந்து விடிகாலமே எழுந்து விளக்கேற்றி இதுவும் அதெல்லாம் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து வருஷப்பிறப்பு, தமிழ் வருஷப்பிறப்புக்கு பஞ்சாங்கம்லாம் வச்சு பூஜையும் பண்ணுவோம். அதுவும் வந்து நான் வந்து வச்சுருக்கேன். அது வந்து நம்ம பாயசமெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறமா தேங்காய்லாம் உடச்சி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி மெயினாக வந்து தமிழ் வருஷப்பிறப்புக்கு பாயசம் வந்து எல்லோரும் அதாவது பச்சடி வந்து வைப்பா. மாங்காய் பச்சடி அதான் நானும் வந்து வச்சுருக்கேன். மாங்காய் தோலெல்லாம் நல்லா சீவிட்டு நல்லா பத்த பத்தி நல்லா நெருக்கி நல்லா வேக வச்சுட்டேன். நல்லா வேக வச்சது இப்போ பச்சடி வந்து ரெடி ஆகிடுது. பாயசம் வந்து பார்த்திங்கன்னா அடப்பிரதமன் தான் வந்து வைக்க போகிறேன். அடை வந்து இந்த சிகப்பு அடை இருக்கும் இல்லையா, அது அந்த அடையை வந்து நான் நல்லா வெந்நீரில் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஊற வச்சது இது நல்லா நம்ம வேக வச்சுட்டு வைக்க போகிறோம். இந்த பக்கம் வெல்லமெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் பால் வேணும், அதுவும் வந்து கரைச்சி எடுத்து வச்சுக்கணும். அதுவும் வந்து உங்களுக்கு காட்டுறேன்.
இந்த பக்கம் குக்கரில் சாதம் பருப்பு வந்து வச்சாச்சு. சமையல் அப்புறமா பண்ணிக்கலான்னு முதல்ல இப்போது ஃபஸ்ட்டு ஸ்வீட் பண்ணிடலான்னு இப்போ வந்து பச்சடி வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேப்பம்பூவில் வந்து தாளிக்கணும், அதான் ஸ்பெஷலு. அதான் வந்து நான் வந்து தாளித்து விட்டுருக்கேன். இப்போ பச்சடி ரெடியாகி அடுத்து பாயசம் வைக்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டுருக்கேன். பாயசம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஏற்கனவே ஊற வச்சது தான். கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா வந்து வேக வச்சுக்கிறேன். இப்போ உடனே அதில் வந்து வெல்லம் போட்டிங்கன்னா வேகிறது கொஞ்சம் கஷ்டமாயிடும். அதனால் கொஞ்சமாக நல்லா ஃபஸ்ட்டு நல்லா அது வெந்ததுக்கப்புறமா நம்ம வெல்லம் கரைச்சதை வந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா இது வந்து வெந்துடுத்து அடை. இப்போ நான் வந்து வெல்லம் வந்து நல்லா தட்டி கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம வடிகட்டிட்டு நம்ம விட்டுக்கணும்னா இதில் வந்து தூசி தும்பெல்லாம் வந்து இருக்கிறதுனால நான் வந்து கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி விட்டுட்டு இதை வந்து நம்ம இதில் விட்டுட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கணும். இப்போ இந்த அடையில் வந்து இதை வந்து நல்லா நான் வடிகட்டிட்டேன். வெள்ளை தண்ணி வந்து வடிகட்டி இருக்கேன். இது வந்து நல்லா சேர்ந்து நல்லா கொதிக்கணும். வெல்லத்தோட பச்சை வாசனை போகணும். அதே சமயம் அந்த அடை வந்து இதோட கூட சேர்ந்து நல்லா கூடி நல்லா கொழுத்து கொதித்து வரணும். அது வரைக்கும் நமக்கு வந்து நல்லா கொஞ்சம் நேரம் நல்லா வந்து கைவிடாமல் கிளறிண்டே இருக்கணும். கையும் விடக்கூடாது, இப்போ அடி பிடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் கைவிடாமல் கொஞ்சம் நல்லா கொதிக்கிற வரைக்கும் நல்லா வந்து நான் வந்து இப்போ கிளறின்னு இருக்கேன். இப்போ சமயம் அந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் பால் வந்து எடுத்து வச்சுட்டுருக்கேன். தேங்காய் பால் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் தேங்காயிலே பால் எடுத்துகிட்டு அது மாதிரி வந்து பண்ணுவாள், ஒன்றாம் பால் ரெண்டாம் பால்னு சொல்லிட்டு. நான் வந்து என்கிட்ட பொடி இருக்கிறனால அதுதான் ரொம்ப ஈஸி. இப்போது அதுவும் நல்லா தான் இருக்கும் பாயசம் வைக்கும்போது. இப்போ நான் அதை வந்து எடுத்து கரைச்சின்னு இருக்கேன். இப்போது தேங்காய் பால் இப்போ இதை நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி கொஞ்ச நேரம் அப்படியே எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா இது நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இப்போ நம்ம அதில் வந்து விட போகிறோம். இப்போ அதான் வந்து நான் வந்து இப்போ வந்து கரைச்சின்னு இருக்கேன். பால் நல்லா இந்த மாதிரி கொழுக்காக வந்து நம்ம கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப தண்ணியாக விட்டாலும் தண்ணி ரொம்ப தண்ணியாகவும் ஆகிடும். அதனால் நான் வந்து கொஞ்சம் கெட்டியமாகவே வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதே நீங்கள் தேங்காய் பால் எடுக்கிறனால மிக்சிலேயே கூட நம்ம அரைச்சி நல்லா பால் எடுத்து வச்சுக்கலாம். ஒன்றாம் பால் ரெண்டாம் பால்னு சொல்லிட்டு அது மாதிரி ஒன்றாம் பாலில் ஃபஸ்ட்டு நல்லா வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா ரெண்டாம் பால் விட்டு இறக்கணும். அதை மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது நல்லா சேர்ந்து இதோட கூட நல்லா கொதிச்சுட்டுருக்கு. இந்த வெல்லத்தோட பச்சை வாசனை போன அது வரைக்கும் நல்லா அதை கொதிக்க வச்சிடணும். இன்றைக்கி விஷுவுக்கு முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா எல்லாம் இந்த மாதிரி அடை பிரதமன் இந்த மாதிரிலாம் தான் வைப்பா. பால் பாயசம் இந்த மாதிரிலாம் தான் வச்சு சுவாமிக்கு வந்து நைவேத்தியம் பண்ணுவாள். நம்மளும் வந்து வருஷப்பிறப்புக்கு இந்த மாதிரி ஒரு வெல்லம் பாயசம் போட்ட பாயசம் தான் வந்து வைப்போம். அதனால் நான் எல்லாமே ரெண்டுமே சேர்த்து வந்து இன்றைக்கி அடை வெல்லம் போட்டு தேங்காய் பால் விட்டு அடை பிரதமன் வைக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி இதை வந்து வச்சுட்டுருக்கேன் நான் இப்போது. இப்போ இதோட கூட நல்லா இது வந்து சேர்ந்து நல்லா கொதிச்சுட்டுருக்கு. அடையும் வந்து நல்லா வந்து வெந்தாச்சு. இப்போ இது நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம வந்து இப்போ இந்த தேங்காய் பால் வந்து கரைச்சி வச்சுருக்கோம். அதை வந்து நம்ம விட போகிறோம். இப்போ பாருங்கள், இது நல்லா சேர்ந்து இதோட கூட கொதிச்சுட்டுருக்கு. தேங்காய் பால் விட்டுட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். அதை விட்டுட்டு நல்லா ஜாஸ்தி வந்து ரொம்ப நேரம் வந்து கொதிக்கப்படாது. அதாவது ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம்.
ரொம்ப நேரம் தலைக்க வைக்கக்கூடாது அதை. அதனாலேயே நம்ம முதல்ல வெல்லத்தை போட்டு நல்லா தழைச்சி கொதிக்க வச்சு எடுத்து வச்சிடணும். இப்போ தேங்காய் பால் விட்டது அந்த பாயசத்தோட மணம் வந்து ரொம்ப நல்லாவே வந்து வந்திருக்கு. ரொம்பவுமே வந்து சூப்பராக இருக்குது. பாயசமும் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. நீங்களும் வந்து இந்த மாதிரி ஒரு ஏதாவது ஃபங்க்ஷனுக்குலாம் இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணலாம். ரொம்பவும் நல்லாயிருக்கும். ரொம்ப ஈஸி தான். தேங்காய் பால் வந்து உங்களுக்கு பால் எடுக்க போகிறதுலாம் முன்னாடியே எடுத்து வச்சுட்டுலாம். அப்படி இல்லைன்னா இப்போ பொடியெல்லாம் வந்து கிடைக்காது. அதே நீங்கள் வந்து நல்லா தண்ணி விட்டு கரைச்சி எடுத்து வச்சுட்டு கெட்டியாக அதை கூட நம்ம வைக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா இப்போ வந்து கொதிச்சுட்டுருக்கு. அதாவது தேங்காய் பாலை விட்டுட்டு ஜாஸ்தி நேரம் ரொம்ப தளதளன்னு கொதிக்க வைக்காதக்கு ஒரே கொதி வந்ததும் நம்ம ஆஃப் பண்ணிடணும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் முந்திரி உங்களுக்கு என்ன சௌகரியமோ அது வந்து நீங்கள் நெய்யில் வறுத்து போடலாம். முந்திரி அப்படி இல்லைன்னா தேங்காய் கூட பத்த பத்தின்னு நல்லா நெருக்கி போட்டுட்டு வைக்கலாம். இப்போ நான் வந்து இது ஒரு கொதி வரதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். இந்த பக்கம் வந்து தேங்காய் வந்து நெருக்கின்னு இருக்கேன். நான் வந்து தேங்காய் தான் வந்து நெய்யில் கட் பண்ணி போடலான்னு இருக்கேன். அது ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக நல்லாவும் இருக்கும். முந்திரி வேணாலும் முந்திரியும் கூடவே போட்டுக்கலாம். பாயசம் வந்து நல்லா வந்து பாருங்கள் சூப்பராக வந்து ஆயின்ட்டுருக்கு. இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா நான் நெய்க்கு வந்து அதாவது முந்திரி வந்து அதாவது இதுக்கு ஏலக்காய் பொடி போட்டாச்சு. தேங்காய் வறுத்து விடுறதுக்காக நெய்யை விட்டுருக்கேன். அதை வந்து காஞ்சின்னு இருக்கு ஒரு பக்கம். ஏலக்காய் பொடியும் போட்டுட்டு அது வந்து நல்லா சேர்ந்து கலக்கின்னு இருக்கேன். நல்லா சேர்ந்து அதோட கூட ஒத்தாப்பில் கொதிச்சு வரட்டும்னு சொல்லிட்டு இப்போ தேங்காவும் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நல்லா போட்டுட்டு நல்லா செவக்க நமக்கு தெரியல, தேங்காய் நல்லா ஓரளவுக்கு நல்லா செவந்ததுக்கப்புறமா நம்ம நல்லா வறுத்துட்டு நெய்யில் வறுத்துட்டு போட்டால் ரொம்பவும் சூப்பராக டேஸ்ட்டாக நல்லாவும் இருக்கும். இப்போ அதான் வந்து நான் நறுக்கி போட்டு வதக்கின்னு இருக்கேன். நிறைய பேருக்கு தேங்காய் கடிக்க முடியாது அப்படிங்கிறனால சில பேர் வந்து இது கூட போட்டுப்பா. அதாவது திராட்சையும் முந்திரியும் கூட சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுப்பா கொஞ்சமாக சாஸ்திரத்துக்காக. தேங்காய் போட்டேன்னா அது ஒரு சூப்பராக டேஸ்ட்டாக பாயசம் கடித்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இது பாருங்கள், இது நல்லா வந்து அது வதங்கியாச்சு நெய்யில். இப்போ இதை எடுத்து நம்ம பாயசத்தில் வந்து விட்டுடுவோம். இப்போ நம்மளோட அடப்பிரதமன் வந்து சூப்பராக வந்து ரெடியாக எடுத்து நம்மளோட வருஷப்பருப்பு விஷு கனி எல்லாத்துக்குமா சேர்த்து நமக்கு பாயசம் அடப்பிரதமன் வந்து ரெடியாக எடுத்து ரொம்ப சூப்பராக வந்து ரெடியாக இருக்குது. உங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ நம்மளோட பாயசம் வந்து நல்லா சேர்ந்து நல்லா கொதிச்சு நல்லா கொழுத்துன்னு கொடுத்து சூப்பராக வந்து ரெடியாக எடுத்து இப்போ மெயினாக வந்து சாதம், பருப்பு, இந்த பாயசம், பச்சடி இதெல்லாம் தான் வச்சு நைவேத்தியம் பண்ணுவாள் சுவாமிக்கு இன்றைக்கி வருஷ பருப்புக்கு. அதான் வந்து நானும் இப்போ வந்து பண்ண போகிறேன். இப்போ சுவாமிகிட்ட சின்னதாக ஒரு கோலமும் வந்து போட்டிருந்தது. இப்போ நேற்று நைட்டே வந்து எல்லாம் வச்சுருந்தேன் இல்லையா, இப்போ இன்றைக்கி காலையில் வந்து சமையலும் ஆகிட்டு இப்போ இதெல்லாம் வச்சு வந்து நைவேத்தியம் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். பார்த்துட்டு எப்படி இருக்க லைக்கும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம இனி அடுத்த வீடியோவில் வேறு ஒரு ரெசிபியோட பார்க்கலாம். Okay friends, thank you.